ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். ஏனையர்களே, எல்லோரும் சுகமாக சந்தோஷமாக இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நம்ம Sukra Astro Way சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய பதிவு நமது ரிஷபராசி நேயர்களுக்கு எதிர்வரும் 2026வது ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்ப்போம். 1/1/2026 உங்களுக்கு வருஷம் பிறக்கும் பொழுதே உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராசிக்கு 8ஆம் இடம். பொதுவாக வந்து ராசி அப்படின்னு சொல்ல காட்டிலும் லக்கணம் அப்படின்னே எடுத்துக்கலாம் மேக்சிமம். அந்த லக்கணத்துக்கு வந்து இந்த கிரக அமைவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ உங்களுடைய லக்கணநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனுசு லக்கணத்தில் போயிட்டு 8ல் மறையக்கூடிய ஒரு அமைப்பு. அதேமாதிரி இந்த வருஷம் வந்து பலன்கள் கலந்து கிடைக்கும். ஒரேடியாக டக்குன்னு டாப்பில் தூக்கிடணும்னு சொல்ல முடியாது, ஒரேடியாக கீழே போயிடணும்னு சொல்ல முடியாது. எல்லா ராசிகளுக்குமே அதுதான் வந்து இந்த வருடம் 2026 கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. 1 1 2 6 6 12 குருவினுடைய அமைப்புக்கு இந்த வருஷம் வருது இல்லையா? 2026 அப்படிங்கும்போது 6 4 10 2 12 2 1 3 குருவினுடைய அமைப்பு பொதுவாக எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொன்னவன் மன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு சுபகிரகம், சுபகிரகத்தின் மையமாக வச்சு இந்த ஆண்டு அப்படின்னு சொல்கிறதுனால பொதுவாக பொருளாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சீராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எல்லா ராசிக்காரங்களுக்குமே. அதில் வந்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ லக்கணநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து தனுசு ராசிலேயே போய் உட்காந்துடுறார். கூடவே சூரியன், செவ்வாய், புதன் இவங்க எல்லாமே உட்காந்துருக்காங்க. வருஷ ஆரம்பத்தில் வந்து குரு வக்ரமாக இருக்கார். உங்களுக்கு அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 2ல் உட்காந்துருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் கடுமையை தந்துட்டு தான் இருந்திருக்கார். எப்பவுமே தனித்த குருவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து எப்பவுமே கொஞ்சம் அந்த பண வரவுல தடையை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த 2026 அந்த வருஷம் பிறக்கும் பொழுது முன்னாடியே வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து 10ஆம் மாதம் 11ஆம் மாதமே குரு வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு வர்றார். இப்போ இந்த நேரத்தில் வந்து அதிவக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ 2026 அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு வருஷம் ஆரம்பத்தில் கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அது நிவர்த்தியாகக்கூடிய அமைப்புக்கு பொருளாதாரத்தை தரக்கூடியவராக குரு இருக்கார். அந்த வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி அப்படின்றது வந்து 14/3/2026. அப்போ ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் கால் பகுதி, வருஷத்தின் முதல் கால் பகுதி அப்படின்றது வந்து உங்களுக்கு பணவரவு அப்படின்னு சொல்லக்கூடியது நன்மையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த வகையில் வரும்னு கேட்காதீங்க.
வரும், அவ்வளோதான். உடனே கோடிகளில் கொட்டும், மில்லியனர் ஆவீங்க, கோடீஸ்வரன் ஆவீங்க, அதுக்கெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு வாராக்கடன் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுத்து வச்சுருந்தா தானே வரும். அடுத்த கேள்வி, உங்களுடைய உழைப்பு மூலமாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உழைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது பல மடங்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா குரு பல்காக பணத்தை சொல்லக்கூடியவன், கட்டுக்கட்டாக பணத்தை சொல்லக்கூடியவன் அல்லவா? அவன் வந்து வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது உங்களுக்கு அட்டமாதிபதியாகவும் 11 கூடிய லாபஸ்தானாதிபதியாகவும் இருக்கார். அப்போ அந்த அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இதுகாலம் வரையிலும் வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த மே மாதத்துலேருந்து 2025 மே மாதத்துலேருந்து உங்களுக்கு ரெண்டாவது இடத்துலேயே உட்காந்து அந்த பொருளாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை கெடுத்து வந்த குரு அவருடைய சொந்த வீட்டையும் பார்க்குறார். அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டுக்குடையவர் எட்டையே திரும்பி பார்க்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தனித்த குருவாக இருக்கும் பொழுது கெடுத்த பலனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஆனால் இந்த வருஷ ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் அந்த குரு வக்ரமாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றதுனால உங்களுக்கு 10ஆம் மாதத்துலேருந்தே 10, 11ஆம் மாதத்துலேருந்தே உங்களுக்கு வந்து அந்த பண வரவு அப்படின்னு சொல்லக்கூடியது தடையை தருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போது உங்களுக்கு மார்ச் மாதம் வரைக்கும் குருவினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்குது. பல்கான பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அல்லது உங்கள் தொழிலையே வந்து ஏதோ ஒரு ஸ்டாக் போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா, தொழில் செய்யக்கூடியவங்க வந்து ஸ்டாக் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதிலிருந்து அந்த பொருள் பல மடங்கு விலையேறி விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி நேயர்களுக்கு. அதேமாதிரி வந்து உங்களுக்கு ஏதாவது அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த வருஷம் ஆரம்பத்துக்கு முன்னால் இருந்தே 11ஆம் மாதம் 25வது வருஷம், 12ஆம் மாதம் 25வது வருஷம், அதுக்கடுத்து வந்து 2026 1, 2 3வது மாதம் வரைக்குமே வந்து இந்த அமைப்பு உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறது. அதேமாதிரி பார்த்தோம் அப்படின்னா சனியும் உங்களுக்கு லாபச்சனியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ அந்த லாபச்சனியாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வருஷம் முழுமையாக ஒன்றும் பெருசாக வந்து அந்த இடத்துல தான் உட்காந்துருக்கார். உங்களுடைய லக்கணத்திற்கு 10, 11 கூடையவர், சாரி 9, 10 கூடையவர், அவர் உங்களுடைய லக்கணத்துக்கு அல்லது ராசிக்கு நன்மையை செய்யக்கூடியவர் லாபத்தில் போய் உட்காந்துருக்கார். அதாவது 9க்கு 3ஆம் இடமும் 10க்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம், 10க்கு தனஸ்தானத்திலையும் பாக்கியஸ்தானத்திற்கு 3ஆம் இடத்துல கொஞ்சம் மறைகிறார். அப்போது தந்தைக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது 2025 ஆரம்ப, அதாவது 2025 கடைசியில் இந்த 2-3 மாதமே அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்து இந்த 2026 அப்படின்னு சொல்லக்கூடியதும் தந்தை வழி உறவு அல்லது தந்தையினுடைய உடல் நலம் கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த சனியினுடைய அமைப்பு உங்களுக்கு சொல்லுது. அதில் 11ஆம் இடத்துல சனி இருந்தால் லக்கணத்தை பார்க்குறார் அல்லது ராசியை பார்க்குறாரு அப்படின்றத ஒரு அமைப்பு. இப்போ உங்களுடைய மனசுக்குள்ள குழப்பம், எதிர்வரக்கூடிய பணச்சிக்கல், அதே மாதிரி தன்னுடைய உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் சார்ந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் போராடக்கூடிய ஒரு வருஷமாக தான் இருக்கும். ஏன்னா 11ல் லாபச்சனியாக இருக்கும் பொழுதும் 9 10 குடையவராக இருக்கும் பொழுதுமே அவர் 10 11ல் உட்கார்றது அப்படின்றது வந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசி மேலே விழுகிறதும் அல்லது லக்கணத்து மேலே விழுகிறதும் அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் மனசு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு தாமதமான ஒரு உணர்வை. அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், என்ன செஞ்சிட்ருக்கோம், நம்ம இருக்கக்கூடிய நிலைப்பாடு என்ன, நம்ம என்ன முடிவு எடுக்கணும், நம்ம என்ன முடிவுக்கு வந்து திடமாக வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனக்குழப்பங்களை இந்த வருஷம் முழுசுமே தந்துட்டுருப்பான். அதில் வந்து மாற்றம் இருக்காது. சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த மனக்குழப்பங்களை தருவதற்கு தயார் நிலையிலேயே எப்பவுமே இருக்கார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவர் வந்து காலபுருஷ தத்துவத்தின் கடைசி ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் அமர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய சமகிரகமாக அமர்றார். இப்போ சமகிரகமாக அமரக்கூடிய சனி அப்படின்றது வந்து எப்போ உங்களுக்கு நன்மை தருவார் அப்படின்னா 28/7/2026 வரைக்கும் கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய சனி வருட பின் பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் 28/7/2026க்கு பின்னால் அதாவது 8ஆம் மாதம் August, September, October, November, December இந்த 5 மாதம் அப்படின்றது வந்து வக்கரமாயிடுறார். அப்போ அந்த வக்கரமாகக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு நல்ல பலனை தரும். இப்போ தான் அவர் வந்து நல்ல பலனை தரக்கூடிய லாபாதிபதியாக அமர்கிறார். அப்போ அந்த லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நீண்ட நெடுநாட்களாக வரக்கூடிய பணம் அல்லது வராமல் நிலுவையில் நின்று பணம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்களுடைய இருப்பில் இருந்து வரக்கூடியது. எங்கேயோ ஒரு பக்கம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, அல்லது வந்து உங்களுடைய மூதாதையர்களுடைய சொத்துல வந்து உங்களுக்கு இன்னும் வில்லங்கங்கள், வம்பு வழக்குகள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த வம்பு வழக்குகளெல்லாம் தீர்த்து அந்த பணத்தை கொடுக்கக்கூடியது. அந்த நேரத்தில் வந்து உங்களுடைய மனசும் உடம்பும் ஒருமித்த கருத்தோடு செயல்பாடு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இந்த சனியினுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடியது 28/7/2026க்கு பின்னால் நல்லாயிருக்கும். அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அவருடைய பார்வை உங்களுக்கு உங்களுடைய ராசி அல்லது லக்கணத்தை பார்க்குறதும், அதே மாதிரி அந்த 7ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது 5ஆம் இடத்திற்கும், 10ஆம் பார்வை அப்படின்றது வந்து 8ஆம் இடத்திற்கும். அப்போ இந்த 8ஆம் இடத்திற்கு விழுகக்கூடிய சனியினுடைய 10ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது பல விஷயத்தில் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். 8 வந்து சனி பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக வண்டி வாகன போக்குவரத்துகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும் வரணும். இது இந்த இடத்துல வந்து கொஞ்சம் என்ன வருஷம் ஆரம்பத்தில் வந்து சுக்கிரன் நீச்சமாகி தான் உங்களுக்கு வருஷமே பிறக்குது. அப்போ அந்த நேரத்தில் வந்து லக்னாதிபதி நீச்சமாகி பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதும் இந்த வருஷ ஆரம்பத்தில் சுக்கிரனுடைய நிலைமை மகர ராசிக்கு வர வரைக்கும் உங்களுடைய அந்த வண்டி வாகன போக்குவரத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்போவுமே 8ல் இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்பு பொதுவாக அவனுடைய காரகத்துவத்தை எடுத்து வேலை செய்வது அப்படின்றது வந்து வேலைக்காக பல இடங்களில் அலையக்கூடிய அமைப்பு, இருக்கக்கூடிய வேலையை தக்க வைக்க முடியாமல் கொஞ்சம் சிரமப்படுத்துவது. அதே மாதிரி வந்து இந்த சிரமங்களிலிருந்து நம்ம பாதுகாத்துக்கணும்னா எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்துக்கிறது அப்படின்ற மனக்குழப்பங்களை தருவதற்கு மூன்றாவது பார்வையாகவும், அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய சிக்கல்களிலிருந்து எப்படா சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு அந்த 8ஆம் இடத்துக்கு வந்து 10ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய இளம் வயது தம்பதிகளாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தாம்பத்திய சுகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஓரளவுக்கு தெளிவான முறையில் போயிட்டு இருந்ததுன்னா, குடும்பத்தில் வந்து காம்ப்ரமைஸ் ஆகி போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து தாம்பத்திய சுகம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து மன வேறுபாடுகள் வந்து ஒரு சில நேரங்களுக்கு அந்த குடும்ப பிரிவை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இந்த சனியினுடைய அமைப்பு இருக்குது. 11 லாபச்சனியாக தானே இருக்குது, ஏன் இந்த அளவுக்கு போட்டு உலட்டிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லாதீங்க. இதனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதேமாதிரி 5ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சனியினுடைய பார்வையும் கொஞ்சம் கடுமையான ஒரு சிரமத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கங்க, நல்லாயிருக்கும். மற்றபடி 8ஆம் இடத்துக்கு வரக்கூடியது அப்படின்றது வந்து இப்போது இந்த நேரத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய நபர்களுக்கு, வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய நபர்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சனியினுடைய 10ஆம் பார்வை அப்படின்றது வந்து 8ஆம் இடத்துக்கு மீண்டும் விழுந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. வண்டி வாகன போக்குவரத்து, இரவு நேர பயணங்களை முழுமையாக தவிர்த்தல், நமக்கு தேவையில்லாத இடங்களில் வந்து நம்ம ஜாமீன் கொடுத்தோ அல்லது சப்போர்ட் பண்ணியே போனோம்னா நமக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தேவையில்லாத லாகரி வஸ்துக்களை வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு அமைப்பு. ஆசைப்பட்டு நீங்கள் கொண்டு போய் எங்கே வந்துட்டு ஒரு சேரில் போடுறதும் சரி, எம்எல்எம்மில் போடுறதும் சரி, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சொல்லணும், பார்த்து செய்யணும். ட்ரேடிங் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமும் கூட. ஏன்னா குரு வந்து 2லேயே இருக்கார். அதிசாரம் அடையக்கூடிய குரு வந்து 3ல் போயிட்டு மீண்டும் 2ல் தான் வந்து உட்கார போகிறார். இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒவ்வொரு கிரகங்கள் இருந்தால் எந்த விதமான ஒரு கெடுதலும் தராது. இப்போ வந்து இந்த குரு இங்கே இருக்கக்கூடிய குரு வந்து வக்கரமாக இருக்கார். இந்த இடத்துல ராகுவோ கேதுவோ வேறு ஏதாவது கிரகங்கள் இருந்தாலும் பெருசாக பாதிப்பை தந்திருக்க மாட்டார். இதுவரைக்கும் எனக்கு வந்து ரிஷபராசிக்கு எனக்கு பொருளாதாரத்தில் வந்து எந்த விதமான வீழ்ச்சியும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஏதோ ஒரு கிரகம் இருந்திருக்கும். ஆனால் குருவே இருந்திருந்தால் சிரமம் கொடுக்கும். அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இந்த ஜாதகத்தில் உங்களுடைய பர்த்து ஜாதகத்தில் இருந்தார், பிறந்த ஜாதகத்தில் இருந்தார் அப்படின்னா கொஞ்சம் கடுமையை அதிகமாக சமாளிக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களாக இருந்திருப்பீங்க.
வேறு கிரகங்கள் இருந்தால் புதன் இருக்கார், ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஓரளவுக்கு நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, இது மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் தந்திருப்பார் குரு. அதுலேயும் வக்கரமாக கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னும் நன்மையை தரக்கூடியவராக இருக்கிறார். அப்புறம் வக்கர நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து அந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து 6ஆம் மாதம் 3ஆம் இடத்துக்கு போயிடுறார். அதிசாரமாகி ஒரு மாதத்தில் வந்துடுவார் பின்னால். மீண்டும் 6ஆவது மாதம் 3ஆம், அதாவது 6ஆம் மாதம் ஆரம்பத்திலேயே வந்து குரு வந்து பயிற்சியாகி இங்கே வந்துடுறார். இந்த வருஷத்தில் வந்து 2-3 கிரகங்களுடைய பயிற்சி இருக்குது. 2 கிரகங்களுடைய பயிற்சி வந்து வருஷ கடைசியில் வர்றதுனால அதை பற்றி நம்ம பேச வேண்டுங்கிற அவசியம் இல்லை. அது இந்த ராகு கேதுக்கள் வந்து எந்த இடத்துல இருக்கோ அதை வச்சு நம்ம பேசிக்கலாம். இப்போ முக்கியமாக பேசக்கூடியது வந்து குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. குரு வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 3ஆம் இடத்துக்கு போகக்கூடியது. அட்டமாதிபதி 3க்கு போய் உச்சமாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதுவும் வந்து பெருசாக வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெருசாக சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த அமைப்புகள் எல்லாமே இந்த நேரத்தில் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நல்லாயிருக்கும். மற்றபடி உள்ளூருக்குள்ளே இருந்தால் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, எடுக்கக்கூடிய முயற்சிகளை தடைதாமதம் பண்ணுவான். இதே இடத்துல வந்து ஒரு கிரகம் இருந்தால் இந்த பலனெல்லாம் நிஷ்பலன். இந்த இடத்துல அதாவது தனித்த குருவாக இல்லாமல் ஏதோ ஒரு கிரகத்தோடு இந்த இடத்துல ஒரு ராகு இருக்கார், இல்லை இப்போவே இந்த இடத்துல ஒரு கேதுவோ ராகுவோ இருந்தார் அப்படின்னா குரு பெயர்ச்சி இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்குமே நல்லாயிருக்கும். இப்போவுமே இப்போ இந்த 10ஆம் மாதத்துக்கு மேலே வக்கரமாக இருக்கக்கூடிய குரு ஒரு ராகுவோடு சேர்ந்து ஒரு கேதுவோடு சேர்ந்ததுன்னா அபரிமிதமான பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 3ஆம் மாதத்துக்குள்ளே வந்து இங்கே ஒரு வக்கர கிரகம் இருந்தால் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல பொருளாதாரத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தையை கொடுத்துருப்பார். படிப்பு இல்லை அப்படின்றவங்களுக்கு படிப்புக்கான ஆதார புள்ளிகளை அமைச்சு கொடுத்துருப்பார். படிப்புக்கான நோக்கத்தை வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது மாதிரியான அமைப்புகளெல்லாம் இந்த இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்திருந்தால் கண்டிப்பாக செய்து கொடுத்திருப்பார்கள். தனித்த குருவாக இருந்தீங்கன்னா கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதுக்கடுத்து 3வது இடத்துக்கு வரக்கூடிய கிரகமும் குரு அப்படின்னு சொல்லக்கூடியது உச்சமாகக்கூடிய அமைப்பு. அட்டமாதிபதி லாபாதிபதி உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ மீண்டும் வந்து இந்த இடத்துல அவர் திரும்பி பார்க்கக்கூடிய அமைப்பு நல்லாயிருக்கும். 3ஆம் இடத்துல வரக்கூடிய குரு 6ஆம் மாதத்துக்கு பின்னால் வந்து கடகராசிக்கு போகக்கூடிய குருவினுடைய அமைப்பு, இங்கிருந்து சனியை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பும், அதே மாதிரி 11ஆம் பார்வை, அதாவது 11ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து ஒரு நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி அவருடைய 7ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது, 7ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடியது, இதுவும் ஒரு நன்மையான அமைப்பு. அப்போது இந்த இடத்துல வந்து 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது, அப்போ 7, 9, 11ஆம் பார்வையை எதிர்வரும் 3/6/2026க்கு பின்னால் வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கும். அது வரைக்கும் இந்த வக்கர குரு வந்து உங்களுக்கு ஒரு நன்மையை தந்துட்டு இருப்பான். ஒரு 3 மாதம் வந்து இடையில வந்து கொஞ்சம் கெடுதலை கொடுப்பான்.
அப்போ இந்த இடத்துல வந்து குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்துக்கு பதிலாக குரு இருக்கக்கூடிய அமைப்பில் வேறு கிரகங்கள் உங்களுடைய ராசியில் அல்லது லக்னத்தில் இந்த ராசி அமைப்பில் வந்து வேறு கிரகங்கள் இருந்தால் பெருசாக பாதிப்பு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கிடையாது. எப்போவுமே குரு பெயர்ச்சி ஆகி வரும்பொழுது தனித்த குருவாக இருக்கும் பொழுது கடுமையை தரக்கூடியவனாக இருப்பான். அந்த குருவோடு வேறு கிரகங்கள் சேரும் பொழுது அந்த கடுமையை குறைத்துக் கொள்வான். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் இருக்கார். இப்போ அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு போய் உட்காரும்போது குடும்ப பிரச்சனை, பணப்பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இடமாற்றம் பிரச்சனை, செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையில் பிரச்சனை, கல்வியில் பிரச்சனை, தூக்கத்தில் கூட பிரச்சனை. இப்போ இத்தனை பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர் தனித்த குருவாக இருக்கும்போது இப்போ வக்கரமாகிறார். 11ஆம் மாதம், 12ஆம் மாதம், 1, 2, 3 இந்த 5 மாதம் வந்து ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய குருவாக இருப்பார். அப்புறம் வந்து அந்த குரு பாஸ் ஆகி இந்த கடக ராசிக்கு வரும் பொழுது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய குருவாக இருப்பார். மூன்றாம் இடத்தில் குரு இருந்தாலும் அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கு. ஏன்னா சனியை பார்க்குறார். உங்களுக்கு பாக்கிய கருமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனியை பார்க்கும் பொழுது அந்த குரு சனி சேர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு தொழில் ரீதியாக, உங்களுக்கு மூத்தவர்கள் ரீதியாக, படிப்பின் மூலமாக, இதுவரைக்கும் படித்த படிப்புக்கு வேலை டக்குன்னு உடனே கிடைக்கும். பெரிய படிப்பு படிச்சிருக்கு, 3 டிகிரி படிச்சிருக்கார் மாப்பிள்ளை, 3 டிகிரி படிச்சிருக்கார் பொண்ணு, வேலையே கிடைக்கல, டக்குன்னு கிடைச்சிடும். குழந்தை இல்லை, டக்குன்னு கிடைக்கும். அதேமாதிரி வேறு ஏதோ ஒரு தொழில் ரீதியாக நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு அந்த அமைப்பில் வந்து இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு மிக ஒரு லாபமான பலன்களை தருவதற்கு கடமைப்பட்டவராகிறார். இப்போ இவருடைய குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அந்த 2026 உங்களுக்கு நன்மை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக அமையுது. இப்போ சனியினுடைய அமைப்பை பார்க்கும் பொழுது குருவினுடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் அவர் செலவு செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கார். 11 லாபச்சனியாக இருந்தாலும் உங்களுக்கு 9 10 குடையவனாக இருக்கும் பொழுதும் லாபச்சனி என்ற அந்தஸ்தில் உட்காரும்போதும் 10ல் ராகு இருக்கான். அப்போ 10ல் ராகு இருக்கக்கூடியது அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து கர்மஸ்தானத்தில் மூதாதையர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து உட்கார்றது ஏதோ ஒரு கர்மகாரியங்களை செய்வதற்கு கடமைப்பட்டவன். எப்பவுமே 10ல் வந்து ராகு வரும்பொழுது ஒன்று செய்வான். கோச்சாரத்தில் வரக்கூடிய சுப கிரகங்களோ அசுப கிரகங்களோ 10ல் வந்து உட்காரும்போது ஒன்று வேலை வாங்கி தருவான், அல்லது ஒரு குழந்தையை தருவான், அல்லது அவங்க வீட்டில் யாரோ ஒருத்தரை கர்மம் பண்ண வைப்பான். இந்த 3 கேட்டகரியில் வந்து அந்த ராகுவோ கேதுவோ உட்காருவாங்க. சனி இந்த 3 பேர் உட்காரும்போது இந்த சிரமத்தை கொடுப்பாங்க. மற்றபடி செவ்வாயோ சூரியனோ உட்காரும்போது அது வேறு விதமான பலன்கள் கொடுப்பாங்க. ராகு கேது சனி 3 பேர் உட்காரும் பொழுதும் இந்த அமைப்பை கொடுப்பாங்க. சனி உட்காரும் பொழுது வேலையை கொடுப்பான். அந்த நேரம் வரைக்கும் அந்த 10ல் உட்காரக்கூடிய சனி வேலை மாற்றத்தை கொடுப்பான்.
வேலை மாற்றத்தை கொடுப்பான் அல்லது வேலையில் வந்து சிக்கலை கொடுப்பான். ஆனால் அந்த நேரத்தில் தான் வந்து அவருக்கு குழந்தை அப்படின்றது ஒன்று வாய்க்கும். அதேமாதிரி ராகு வந்து அந்த இடத்துல உட்கார்றார். இவரும் கர்மத்தை பண்ணுவதற்கு, கர்மத்தை செய்வதற்கு தவறுறது கிடையாது. ஏதோ ஒரு உசுரை வந்து சிரமத்தை படுத்தி கொடுப்பான். அது கர்மகாரியத்தை பண்ண வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆனாலும் இந்த இடத்துல 10ல் இருக்கக்கூடிய ராகு அப்படின்றது வந்து தொழில் பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவனாக அந்த தொழிலுக்கு வந்து முதலீடு அதிகமாக செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை கொடுப்பான். அது செஞ்சு வச்சோம்னா நமக்கு நன்மையை தருமா அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் அது சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் போடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அளந்து போடணும். எங்கே போட்டாலுமே கடலில் கொட்டினாலும் அளந்து கொட்டணும், ஆற்றுல கொட்டினாலும் அளந்து கொட்டணும்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அப்போ உங்களுடைய தொழில் ரீதியாக எந்த அளவுக்கு உங்களுக்கு முதலீடு செய்யணும் அப்படின்றத பார்த்து செய்யணும். அதே மாதிரி வந்து வங்கி கடன் அப்படின்றத வந்து உங்களுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கணும். இப்போ இந்த நேரத்தில் வந்து பேங்க் லோன் வந்து அப்ரூவல் ஆகும், சேங்ஷன் ஆகும். நீங்கள் கேட்ட தொகையை விட அதிகமாக கிடைக்கும். அந்த அதிகமாக கிடைக்கக்கூடிய தொகை அப்படின்றது வந்து உங்களுக்கு முதலீடுக்கு வர்ற மாதிரி தெரியும். முதலீடுகள் பூராமே காணாமலும் போயிடும். காரணம் என்ன அப்படின்னா 10ல் வரக்கூடிய ராகு அப்படின்றது வந்து அவர் எப்போவுமே அப்படியே எஸ்டாப்ளைஸ் பண்ணுறவர் தான். மிகப்பெரிய லெவலில் காமிக்கணும், நம்மளுடைய கடையை வந்து இனிமேல் வந்து பெருசாக வந்து ஷோ பண்ணி காமிக்கணும். ஏன்னா அவர் சோதாரி தானே, அப்படியே ஷோயிங் தான், பயங்கரமான ஒரு லுக்கை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான பெரிய பெரிய லைட்டெல்லாம் போட்டு பெரிய பெரிய போர்டெல்லாம் வச்சு எல்லாம் அந்தஸ்தெல்லாம் பண்ணி வச்சு அதுக்கு பின்னால் பார்த்தோம்னா கொஞ்சம் சிரமத்தை கொடுத்து ரொம்ப விலைக்கு வாங்கி விட்டுருவான். அதனால் வந்து அந்த நீங்கள் வாங்கக்கூடிய லோனை வந்து அளவாக வாங்கிக்கிங்க. 10ல் இருக்கக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது மிக கடுமையை தரக்கூடியவனாக இருப்பாங்க. 10ல் இருக்கக்கூடிய ராகுவுக்கு எது எது கண்ட்ரோல் ஆகும்? 12ஆம் இடம் கேதுனுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும் உங்களுடைய லக்னத்துக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து 8ஆம் இடம் வந்து கேதுனுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும். அப்போ 8ஆம் இடம் கேதுனுடைய கண்ட்ரோலுக்கு வந்து அட்டமாதிபதி தன்னுடைய வீட்டை திரும்பி பார்க்கறது. குரு பார்க்கிங் கோடி நன்மை, கோடி நன்மைன்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் அவன் பார்க்கக்கூடிய இடம் அவன் வீடு, சொந்த வீடு உங்களுக்கு அட்டமாதிபதி இருக்கிறத பெருக்கித்தான் விடுவான். கேதுனுடைய அமைப்புக்கு வருது. அப்போ அதிகமான பொருளாதார இழப்பை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இருக்கிற நகரத்தான் வித்தாச்சு சார், நீ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, திரும்பி விலைக்கு வாங்கணும், அவ்வளோ, வேற ஒன்றும் கிடையாது இல்லையா? அப்போ அது மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் இந்த அமைப்புகளில் சொல்லுவோம். அப்போ கேதுக்கு அங்கே குரு ராகுவோட கண்ட்ரோலில் வர்றார். அப்போ பொருளாதாரத்தை வந்து தேவையில்லாத பொருள்களை பூரா வாங்கி குமிச்சுக்கிறது. இப்போ இந்த நேரத்தில் தான் வச்சுருக்கக்கூடிய அந்த இருப்பை பூரா எடுத்து நான் வந்து ஷோகேஸ் வாங்கினேன், கட்டல் வாங்கினேன், மெத்தை வாங்கினேன், அதை வாங்கினேன், இதை வாங்கினேன், பூரா கொண்டு போயிடுவார். இது வரைக்கும் 10 வருஷமாக சேர்த்து வச்சிருந்து ஒரே வருஷத்தில் பூராத்தையும் வாங்கி போட்டேன் சார். நான் நகை வாங்கினேன், விலை ஏறிட்டு இருக்கும், டக்குன்னு இப்போ குறைஞ்சிட்டு இருக்கும், அப்புறம் மேலே ஏறும். ஏன்னா இப்போ வந்து கடகத்துக்கு வரக்கூடிய குரு வந்து உச்சமாகக்கூடிய நேரத்தில் தொட்டதெல்லாம் பொண்ணு அப்படின்ற மாதிரி குருவனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து உச்சமாகக்கூடிய நேரத்தில் தங்கத்தின் விலை சுமாரான ஒரு அமைப்பில் அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்கும், கிராஜுவலாக போயிட்டு இருக்கும். பெருசாக வந்து சிரமத்தை கொடுக்காது. ஏன்னா இது வரைக்கும் ராகுனுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய குரு அப்படின்றதுனால அந்த பிரம்மாண்டத்தை கொண்டு போயிட்டு இருந்தான், விலை உச்சிக்கு கொண்டு போயிட்டு இருந்தான். குரு வந்து பயிற்சியாகி வரும்பொழுது குருவனுடைய உச்சம் அப்படின்றது அப்போ ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ நகையினுடைய விலையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அப்போ அந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களில் நீங்கள் வாங்கி வச்சனுடைய நகையினுடைய அமைப்பெல்லாம் வந்து அந்த விலையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆடம்பர பொருள்களை வந்து நிறைய வாங்கி குமிச்சிருப்பீங்க, அதெல்லாம் அத்தனையும் அட்டை வேஸ்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு கொண்டு வந்துடுவார். ஏன்னா கேதுனுடைய அமைப்பில் வந்து குரு பார்வைன்னு சொல்லுவாங்க, ஆனால் ராகுவோட கண்ட்ரோலில் தான் குரு இருக்கார். எப்பவுமே இந்த கேது ராகுக்கள் வந்து 6 ராசிகளை தன்வயப்படுத்தி கொள்வார்கள். தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றது அப்படின்றது யாரை யாரை கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். குரு பெயர்ச்சிக்கு பின்னால் ராகு வந்து முழுமையாக குரு வந்து ராகுனுடைய கண்ட்ரோல் வெளியே போயிடுறார். அப்போ சனியினுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடுவார். சனியினுடைய கண்ட்ரோலுக்கு வந்து சனிக்கு திரிகோண வீட்டில் உட்காந்து குரு 9ஆம் பார்வையாக சனியை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது அப்போ நல்லாயிருக்கும். அப்போ வந்து உங்களுடைய சேவிங்ஸ் எல்லாம் அப்படியே மெதுவாக ஏறுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ திருமணம் தெளிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது சனி லாபச்சனி அப்படின்னு சொல்லக்கூடியது அமைப்பு நன்மையான அமைப்பாக குரு பயிற்சிக்கு பின்னால் வரும். ஏழரை சனி கூட பரவாயில்ல, 10ல் இருக்கக்கூடிய ராகு ரொம்ப கஷ்டப்படுத்தும், சிரமப்படுத்தும், வம்புப்படுத்தும், வழக்குப்படுத்தும், இதெல்லாம் நிறையாவே கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ இந்த நேரங்களில் வந்து இந்த குருவனுடைய அமைப்பு உங்களுக்கு வெற்றி தரணும் அப்படின்னா ஜூன் மாதத்துக்கு பின்னால் நல்லாயிருக்கும். அப்போ இந்த கேதுனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல வந்து ராகுனுடைய கண்ட்ரோலில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அல்லது லக்கணத்துக்கு 6ஆம் இடம். இப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து தொழிலில் வந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடியது, தொழிலவே வந்து கொஞ்சம் சிரமப்படுத்தி நம்ம செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையே வந்து நமக்கு போட்டியாளர்கள் எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து நிறையா பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சம்பாதிக்கக்கூடியது அப்படின்றது வந்து பிரயத்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு காலகட்டத்தையும் கொண்டு வந்து செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா இந்த ராகுவிற்கு வந்து இது 9ஆம் இடத்துல இந்த அமைப்பு, அதாவது 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ராகுனுடைய 9ஆம் பாவத்துக்கு வர்றது அப்படின்றது. ஏன்னா இது ராகுனுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய இடம். டக்குன்னு ஒருத்தன் வந்து உதவுற மாதிரி கொடுத்துருப்பான், பெரிய பல்கான ஆர்டர் கொடுத்துருப்பான், அப்படியே கேன்சல் பண்ணிட்டு போயிடுவான். அதை நம்பி நீங்கள் முதலீடு பண்ணி வச்சுருப்பீங்க, அத்தனை அப்படியே ஸ்டாக் ஆகி நின்றுருக்கும். அதேமாதிரி இந்த மாதிரி ப்ரொமோஷன் வருது அப்படின்னு உங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கும், இனிப்பான செய்தி, அது வேற ஒருத்தர் ஒரு தட்டி பறிச்சுட்டு போயிருப்பாங்க. அதுக்காக நீங்கள் இப்போ மெனக்கெட்டு நீங்கள் எங்காவது ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கியோ அல்லது வேறு எங்காவது இடத்த மாற்றி மனசுக்குள்ளே பெரிய ஒரு பாரத்தை சுமந்துட்டு இருப்பீங்க. இதெல்லாம் ராகுனுடைய ஒரு அதாவது மேலாண்மையான ஒரு விஷயம். அப்போ இது வரைக்கும் வந்து அந்த கலந்த பலன்கள் இருக்கக்கூடியது வந்து உங்களுக்கு குரு பயிற்சிக்கு பின்னால் நல்லா இருக்கும் அப்படின்றத வந்து அட்டமாதிபதி 3ல் போய் மறையிறது ஒரு விஷயம். அதேமாதிரி அந்த அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்க்கக்கூடிய இடம் அப்படின்றது 11, 9, 7 இந்த இடங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு. திருமணம், வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், வீடு வாங்குதல், வண்டி வாகனம் வாங்குதல், இது எல்லாமே வந்து 6வது மாதத்துக்கு பின்னால் குரு பெயர்ச்சிக்கு பின்னால் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் எந்தெந்த மாதிரியான வழிபாடுகளை நாம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, கண்டிப்பாக முதல்ல வணங்கக்கூடியது குல தெய்வம். ஒரு விஷயத்தை நம்ம முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். குலதெய்வ வழிபாடு அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த கிரக பெயர்களில் வரக்கூடிய அல்லல்கள் அல்லது நமக்கு அளப்பரிய வரக்கூடிய நன்மைகள் அப்படின்றது வந்து இன்னும் அல்லல்களை குறைத்து நன்மைகளை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா ராகு 10ல் உட்காந்துருக்கான், எல்லை காவல் தெய்வங்கள். அதுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு எசைகள் ஏதாவது அல்லது ஏதாவது ஒரு இந்த ஒரு வருஷம் இந்த ராகு வெளியே போக வரைக்கும் ஏதோ ஒரு வேண்டுதலை வச்சுக்குங்க. அல்லது ரெகுலராக போய் நீங்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது உங்களுக்கு இப்போ இது வரைக்கும் வந்து வெள்ளாடு சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த மட்டன் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய மீட்டு வெள்ளாடு கறி சாப்பிட்றவங்க தவிர்க்கணும். அதை தவிர்த்துட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதாவது ஒரு கண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை தவிர்த்து கொள்வாங்க. அதே மாதிரி வந்து கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு அப்படின்றதுனால வழிபடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து தென்பொதிகை மலை அகத்தியரை நோக்கி சின்ன மெடிடேஷன் பண்ணுங்க, இது நல்லா இருக்கும். ஐயப்பன் வழிபாடு ரொம்ப மஸ்ட்டாக எடுத்துக்கலாம். எப்பவுமே சனிக்கிழமை ஐயப்பன் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கிறது. சனிக்கிழமைனா நீங்கள் சனித்தாயா சொல்லணும், இந்த ராகு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னா ராகுக்கு வந்து இந்த வழிபாடு அப்படின்றது வந்து மிக உன்னதமான வழிபாடு. சனிக்கிழமை அன்னைக்கு ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் ராகுவிற்கு சனிக்கிழமை ஐயப்பனை வழிபடுறது அப்படிங்கிறது வந்து மிக மிக ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு பரிகாரம். அதே மாதிரி சக மனிதர்களுக்கு உதவக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே அது நன்மையை தரக்கூடிய அமைப்பு. நம்ம பெரியவங்க தாத்தா பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, அது சனிக்கிழமை விழுந்து வாங்கிக்கிறது. சனி அப்படின்னாலே கட்டுக்கோப்பு, பழமை, புராதனம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்கக்கூடியது. ஞாபகத்தில் இருக்கு. நான்லாம் என்னோடய சின்ன வயசில் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த சின்ன வயது ஞாபகம் அப்படின்றது வந்து நமக்கு இப்போ தாத்தா பாட்டின்றவங்க வந்து 80 வயசு 90 வயசு இருந்தாங்கன்னா நமக்கு ஒரு 30 வயசு 40 வயசு இருந்துன்னு வச்சுக்கோமே, 50 வயசாக 50 வருட அந்த வித்தியாசம், கால இடைவெளி, அந்த அனுபவம் அங்கே இருக்கும். அந்த அனுபவத்தை நம்ம வணங்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது அனுபவத்தை நம்ம பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அனுபவத்தை சுமந்து வைத்திருப்பவன் சனி. அப்போ தாத்தா பாட்டி காலில் விழுகிறது, அண்ணனுடைய சொற்படி கேட்பது, சித்தப்பாவுடைய சொற்படி கேட்டுக்கிறது, ரெண்டு பேருமே உறவுல எங்களுக்கு வந்து சாத்தியம் இல்லை சார் அப்படின்னா விட்டுருங்க, தப்பில்லை. ஐயப்பன் வழிபாடு நீங்கள் வழிபடுறது வந்து உண்மையாகவே நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ மற்றபடி நீங்கள் உங்களுடைய சனி வழிபாடு நீங்கள் எடுத்துக்கிறது வந்து நீங்கள் தாராளமாக எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். இது நதிக்கரையில் இருக்கக்கூடிய பிள்ளையார் வழிபாடு உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அல்லது கடலோரங்களில் இருக்கக்கூடிய பிள்ளையார் வழிபாடு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இதெல்லாம் வழிபாடுகளில் நம்ம லோக்கலில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இது வழிபாடு. நான் வெளிநாடுகளில் இருக்கேன், துபாயில் இருக்கேன், வேணாங்கோயிலுக்கு நான் எங்கே போகட்டும்? ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய தாத்தா பாட்டி உங்கள் ஊரில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது வருஷம் வருஷம் நீங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்றத தோன்றதை செஞ்சிட்ருக்கலாம். அதேமாதிரி அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருந்தால் தொன்மையான கோயில்கள் இருக்கும். கண்டிப்பாக தொன்மையான கோயில்கள் அப்படின்றது எல்லா நாடுகள்லையும் எல்லா ஊர்கள்லையும் இருக்கும். குறைந்தபட்சம் ஒரு 100 வயது ஆன கோயில் எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலில் நீங்கள் போய் உட்கார்றது, அது சர்ச்சாக இருக்கலாம், மசூதியாக இருக்கலாம், எந்த கோயிலாக இருந்தாலும் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய கோயில், கட்டமைப்பு மாறாத கோயிலில் நீங்கள் போய் உட்காரும் பொழுது சனி ராகு இந்த ரெண்டுமே உங்களுக்கு அதிகப்படியான கெடுதலை செய்யக்கூடிய கிரகங்களாக இருக்கும் பொழுதும் அது அந்த கெடுதலை தராமல் நிவர்த்தி செஞ்சு நன்மையை தரக்கூடிய கிரகங்களாக மாறும். இப்போ தொன்மையான கட்டடங்களுக்குள்ளே தான் இந்த கிரகங்களுடைய முழுமையான அமைப்பு இருக்குது. அப்போ அந்த முழுமையான அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த இடத்துல போய் உட்காந்துட்டு வந்தோம்னாலே, அல்லது ரொம்ப கால வருஷமான மரம், பெரியதொரு ஆலமரம், பெரியதொரு அரச மரம், இது 300 வருஷம் பழமையான ஒரு வேப்ப மரம், அல்லது 300 வருஷம் பழமையான ஏதோ ஒரு மரம், அது பலா மரமாக இருக்கலாம், அல்லது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய விருட்சங்களாக நிறையா இருக்கலாம். அதில் தேக்கு மரம் இருக்கலாம், அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய மரங்கள், அல்லது வேறு வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய மரங்களில் வந்து பழமையான மரம், அந்த மரத்துக்கு அடியில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சனிக்கிழமை சனிக்கிழமை உட்காந்து வந்தீங்கனாலேயும் உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய அமைப்பிலேருந்து நீங்கள் வெகுவாக தப்பிச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த யோசனைகளை தரும். அந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது மன அமைதி ஒன்று விஷயம். அதுக்கடுத்து வந்து அந்த சூழல், சுற்றுப்புற சூழல் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அசை போடுறதுக்கு அந்த இடம் வந்து உதவியாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் திடமாகவும் தீர்க்கமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்ல ஒரு பதிவோடு உங்களுக்கு சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.